அனைவருக்கும் வணக்கம். வளர்பிறை அஷ்டமி திதியில் காலபைரவர் வழிபாடு செய்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது அமாவாசைக்கு அப்புறம் வருகின்ற இந்த அஷ்டமி 8வது நாள் அஷ்டமின்னு நம்ம அழைக்கிறோம். காலபைரவர் சனி பகவானின் குரு பைரவர். தொடர்ந்து 6 வளர்பிறை அஷ்டமியில் பைரவ வழிபாடு நம்ம செஞ்சு வந்தோம்னா நம்ம மனசில் இருக்க அத்தனை கவலைகளும் நீங்கி நமக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். வருமானமும் பெருகத் தொடங்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த பைரவ வழிபாடு கிடைக்கச் செய்யும். பைரவருக்கு அஷ்டமி திதியில் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நவமி, அஷ்டமி இந்த மாதிரி திதிகளில் நம்ம சுபகாரியங்களை செய்ய மாட்டோம். திருமணம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சொத்து ஏதாவது புதுசாக வாங்குறதா இருந்தால் எல்லாத்தையும் நம்ம தவிர்த்துடுவோம். ஆனால் இந்த திதிகளில் தெய்வீக காரியங்கள், தெய்வ வழிபாடு செய்வது, மந்திரங்கள் சொல்கிறது, ஹோமங்கள் செய்வது, இதெல்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது. வளர்பிறை அஷ்டமியில் நாம் நமக்கு தேவையான அனைத்தும் வேண்டும், நமக்கு வேண்டிய நல்லவை அனைத்தும் பெருகணும்னு நாம் இந்த வளர்பிறை அஷ்டமி திதியில் வேண்டி கும்பிடுவோம். எக்காரணம் கொண்டும் இந்த வளர்பிறை அஷ்டமியில் நம்மளுடைய கஷ்டத்தை சொல்கிறது, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எதையும் நம்ம வேண்டக்கூடாது. வளர்பிறை அஷ்டமியில் நமக்கு செல்வம் பெருகணும், நமது வீட்டில் நம்ம குடும்பத்தில் ஒரு திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடக்கணும், சுபகாரியம் நடக்கணும், நிறைய சொத்து சேர்க்கை நடக்கணும்னு வளர்கின்ற அனைத்தையும் சுப நிகழ்ச்சிகளை மட்டுமே நாம் கேட்கணும். அதுதான் வளர்பிறை அஷ்டமி வழிபாடு செய்ய முக்கியமான விஷயம். நாம் வேண்டாத, அதாவது துன்பங்களை மட்டும் பேசக்கூடாது அன்று. நம் முன்னோர்கள் தேய்பிறை திதியில் ஆரம்பித்து வளர்பிறை திதியில் தான் முடிப்பாங்க. அதன் ரகசியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேய்பிறை திதியில் நாம் பைரவரை வழிபடும் போது நம்முடைய கர்ம வினைகள், நாம் செய்த பாவங்கள், கர்ம வினைகள் அனைத்தும் அழிந்து வளர்பிறை திதியில் நமக்கு தேவையான, நமக்கு வேண்டிய அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்க ஆரம்பிக்கும். எல்லாமே இந்த பைரவ வழிபாட்டினுடைய முக்கியமான ஒரு அம்சமாகும். வளர்பிறை அஷ்டமி வரும் தினத்தில் ராகு காலத்தில் தான் பைரவரை வழிபடுன்ற ஒரு கட்டாயம் எதுவுமே கிடையாது. அந்த அஷ்டமி தினத்தில் எந்த நேரத்திலும் உங்களால் முடிந்தது ஒரு விளக்கேற்றி வைத்து பைரவ ஸ்துதி ஏதாவது தெரிந்தது, ஒரு பாடல் தெரிந்தால் அந்த பாடலை பாடி நீங்கள் வழிபட உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். வளர்பிறை அஷ்டமி நாளில் பைரவ வழிபாடு செய்கிறவங்க ஒருபோதும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடை செய்யக்கூடாது. ஏன்னா வளர்பிறை அஷ்டமி செய்தவங்களுக்கு அதனுடைய புண்ணியம் நிறைய சேரும். மீறினா இந்த வழிபாட்டு நீங்கள் வளர்பிறை அஷ்டமி செய்த வழிபாட்டினுடைய பலன்கள் நமக்கு கிடைப்பது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் என்பது ஒரு உண்மையான ஒன்று. பைரவர் ஆலயங்களில் போய் பார்த்திங்கன்னா ஈசானிய மூலை, அதாவது வடகிழக்கு திசையில் நீலமேனி, அவருடைய உடம்பு நீல கலரில் இருக்கும். அவர் நாய் வாகனத்தோட இந்த பைரவர் இருப்பார். நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம். எந்த தீய சக்தியும் நம்ம நெருங்காமலை நம்ம பாதுகாத்து இந்த கால பைரவர் அந்த அஷ்டமியில் திதியில் வழிபடும் போது நம்மளை பாதுகாப்பார் என்பதே உண்மை. வளர்பிறை அஷ்டமியில் வழிபட்டால் பணம் மேன்மேலும் பெருகும். அஷ்ட லட்சுமிகளினுடைய கடாட்சம் நமக்கு கிடைக்கும். இந்த வளர்பிறை அஷ்டமியில் 108 காசுகள் வச்சு அத்தனை அர்ச்சனை செய்து அந்த காசை நீங்கள் பீரோவில் வச்சிங்கன்னா பணம் பெருகும், அடைய செல்வம் செழிப்பு அதிகரிக்கும். வளர்பிறை அஷ்டமியில் கால பைரவர் இல்லைன்னா சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டு, இந்த தெய்வங்களை வழிபடும் போது அனைத்து சௌபாகியனும் உங்களுக்கு கிடைக்கும். சனீஸ்வரனின் சஞ்சாரத்தால், அதாவது சனீஸ்வர சொல்லுவாங்க, ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, அந்த மாதிரி சனி சஞ்சாரத்தால் கஷ்டப்படுறவங்க அவங்க என்ன பண்ண, பைரவரை வணங்கணும். பைரவரை வணங்கும் போது அவர்களுக்கு அந்த கஷ்டங்கள்லாம் நீங்கி நன்மையே கிடைக்கும் என்பது ஒரு சிறப்பு. பைரவரை வணங்க வணங்க நீண்ட நாட்களாக உங்களுக்கு வராமலே இருந்த நிலுவைத் தொகை பணம், நிறைய இடத்துல பணம் கொடுத்துருந்தா வராமல் சில பேருக்கு இருக்கலாம். அந்த மாதிரி நிலுவையில் இருக்கிற அந்த பணம் அத்தனையும் வசூலாகும். செல்வம் அதிகரிச்சுக்கிட்டே போகும். தைரியம் வளரும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பைரவ வழிபாடு செய்கிறவங்க 8 திசைகளை காத்து நம்மை காக்கும் இந்த காவல் தெய்வம் கால பைரவர். அவரை வழிபட நமக்கு அனைத்து சக்திகளும் அனைத்து சௌபாகியங்களும் கிடைக்கும் என்பதே உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.